NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி இயக்குனர் பாலா டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் வணங்கான் இசை வெளியீட்டு விழா. இரு விழாக்கள் கோலாகலமாக நடந்தது. தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த இயக்குனராக, பாராட்டுக்குரியவராக, போற்றப்படக்கூடியவராக சிறந்த படங்களை கொடுத்த பாலாவுக்கு விழாவும், அதே மாதிரி அவர் இயக்கிய வணங்கான் படத்தின் இசை வெளியீட்டு விழாவும் நடந்தது. அந்த இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளியான சேது படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அடியெடுத்து வைத்த இந்த இருபத்தஞ்சு வருடங்களில் தமிழ் சினிமாவின் அடையாளமாகவே மாறிப்போனவர் இயக்குனர் பாலா. தற்போது அவர் இயக்கிய அருண் விஜய் கதாநாயகன் நடித்துள்ள வணங்கான் இசை வெளியீடும் சினிமாவில் பாலா இருபத்தஞ்சு ஆண்டுகளை கொண்டாடும் விழாவும் சென்னை வர்த்தக மையத்தில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் முன்னிலையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விழாவில் இயக்குநர்கள் Seeman, Mysskin, Samuthirakani, A L Vijay, Lingusamy, Ram, Mani Ratnam, K Bhagyaraj, Mari Selvaraj, Vikraman, R V Udhayakumar, K Sathiyaman, Vinod Kottukkaali, Brinda Sarathi, Vasanthabalan, Seenu Ramasamy, Kasthuri Raja, Perarasu, Ponram, V V S L Durai, Singampuli, Saran, Aravindraj, Ezhil Gopinath, P S Vinod Raj, Pari Ilavazhagan, G R Aditya, Nagendran, Suresh Ajayan, Ajayan Bala, cable Shankar, Arivazhagan, Suseenthiran, Meera Kathiravan, Murthy, Nithilan, Nambirajan. நடிகர்கள் Sivakumar, Vijayakumar, Suriya, Sivakarthikeyan, G V Prakash, Karunas, Thambi Ramaiah, Mansoor Ali Khan, Vetri Prajin, Pradeep, Sivaji, Harish Kumar, R K Suresh, cool Suresh, super good Subramani, Veera Appukutty, A L Udaya, R K Kiran art director. அதே மாதிரி தயாரிப்பாளர் Sathyajothi Thiagarajan, A L Alagappan, Dhananjayan, Amma creations, Siva, P L Thenappan, Chitra Lakshmanan, Vetri Kumaran. நடிகைகள் கருத்தம்மா ராஜஸ்ரீ, சாயாதேவி, வரலட்சுமி, காயத்ரி ரகுராம், அபிதா, வேதிகா, ரித்தா, வசுந்தரா, மதுமிதா, பிரிகிடா, ஜூலி, ஸ்வேதா, டோரத்தி உள்ளிட்ட ஏராளமான திரையுடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவை தொகுப்பாளினி அர்ச்சனா மிக சிறப்பான முறையில் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் துவக்கத்தில் இயக்குநர் பாலாவின் இயக்கத்தில் வெளிவந்த படங்களின் ஹிட் படங்களை பாடி அசத்தினார்கள். அடுத்து வந்த தப்பாட்டம் அரங்கை அதிர வைத்து அடங்கியது. அனைவரையும் வரவேற்று தயாரிப்பாளர் சுரேஷ் கமர்சி பேசும்போது, ஒரு முறைதான் சிவகுமார் சார் சந்தித்து அவர் ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான மனிதர். நாம் பலரையும் இழந்து விட்டோம். சிவகுமார் அவர்கள் தான் தமிழ் சினிமாவுக்கே தந்தையாக இருந்து வருகிறார். இருபத்தஞ்சு ஆண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்ற பாலாவிடம் கேட்டேன். நான் என்ன செய்து விட்டேன், எனக்கு ஏன் விழா என்று கேட்டார். நிச்சயமாக விழா எடுத்தே தீர வேண்டும் என்று அப்போது உறுதியாக நினைத்தேன். சினிமாவில் சாதனை படைத்த பாலு மகேந்திரா, மகேந்திரா, ருத்ரையா போன்றவர்களை நாம் பாராட்டவில்லை. இனிமேலாவது நாம் எல்லோரும் விழா எடுத்து பாராட்ட தொடங்க வேண்டும் என்று சுருக்கமாக பேசினார். நிகழ்வினிடையே தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் சார்பில் இயக்குநர் கே பாக்யராஜ், இயக்குநர் மணிரத்னம் முன்னிலையில் இயக்குநர் பாலாவுக்கு பொன்னாடை அணிவி சிறப்பு செய்தார்கள். பொன்னாடையுடன் மேடையேற்றி தயாரிப்பாளர்கள் தானு தியாகராஜன், கதிரேசு சிவா, தனஞ்சயன் போன்றவர்கள் பாலாவின் இயக்கத்தை பற்றியும் அது கடும் உழைப்பையும் அர்ப்பணி பாராட்டி பேசினார்கள். அடுத்து பாலாவுடன் கதைவாதங்களில் ஈடுபட்ட பவா செல்லதுரை, சிங்கம்புலி, அஜயன் பாலா, யூகி சேது ஆகியோரை இயக்குநர் மிஸ்கின் சுவாரஸ்யமான கேள்வி கேள்விகளுடன் பேட்டி எடுத்தார். விழா தொடங்கி சில நிமிடங்களே பரபரப்பாக அரங்கிற்குள் நுழைந்தார்கள் சிவகுமாரும் சூர்யாவும். முதலில் சூர்யா பேச அழைக்கப்பட்டார். அப்போது நடிகர் சிவகுமார் இயக்குனர் பாலாவுக்கு தங்க அணிவித்து மகிழ்ந்தார். இயக்குனர் பாலாவின் மீதான பேர் அன்பையும் நன்றியும் தன் பேச்சு சூர்யா நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். அண்ணன் பாலாவின் சேது திரைப்படம் எனக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒரு நடிகரால் இப்படியெல்லாம் நடிக்க முடியுமா, ஒரு இயக்குனரால் இப்படி ஒரு படத்தை இயக்க முடியுமா என்று நினைத்தேன். பல நாட்கள் சேதுவின் தாக்கம் இருந்தது. அடுத்த படம் உன்னை வைத்து இயக்குறேன் என பாலா சொன்னது சொன்ன ஒரு வார்த்தை எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது. இரண்டாயிரம் ஆண்டு எனக்கு அந்த தொலைபேசி அழைப்பு வரவில்லை என்றால் எனக்கு இந்த வாழ்க்கையே இல்லை என்றார். அந்த படம் பார்த்துவிட்டு தான் கௌதம் வாசுதேவ் காக்க காக்க படத்தில் நடிக்க அழைத்தார். அதன் பிறகு இயக்குனர் முருகதாஸ் அழைத்தார். இவை எல்லாவற்றையும் காரணம் இயக்குனர் பாலா தான். உறவுகளுக்கு தனது படங்களை பாலா மதிப்பு கொடுப்பார். பாலா அண்ணன் என்கிற ஒரு வார்த்தை வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு அது ஒரு உறவு, நிரந்தரமான உறவு, அது ஒரு நிரந்தரமான உறவு. வணங்கான் முக்கிய நிச்சயமாக வணங்கான் அண்ணன் என்கிற ஒரு வார்த்தை வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு உறவு. இந்த வாழ்க்கை கொடுத்ததற்கு என்னுடைய அன்பும் மரியாதையும் வணங்கான் முக்கியமான படமாக இருக்கும் என்று உருக்கமாக பேசின சூர்யா. நடிகர் சிவகார்த்திகேயன் பேசும்போது, சேது படம் வரும்போது எனக்கு பதினாலு வயது. அந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி எனக்கு ரொம்பவே பாதிப்பு கொடுத்தது. அவரது படங்களை எல்லாம் திரையுலகில் திரையரங்கில் பார்த்தது இப்போதும் நினைத்து பார்க்கிறேன். அமரன் படம் இந்த தீபாவளிக்கு வெளியான போது படத்தின் கிளைமாக்ஸ் எதிர்மறை முடிவாக இருக்கிறதே என்று எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் பாலா அண்ணாவின் பிதாமகன் படம் இதே போல தீபாவளிக்கு எதிர்மறை முடிவுடன் வந்து இட்டு அடித்தது தான் நடந்தது. அவருடைய அவன் இவன் பட விழாவை நான் தான் தொகுத்து வழங்கினேன். இன்றும் அது என் மனதில் நினைவாக நிற்கிறது என்றார். நடிகர் சிவகுமார் பேசும்போது, பாலா சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சு வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் இப்போதும் சேது படத்தில் அவர் வைத்த ஷாட்டுகள் எல்லாம் எனக்கு அப்படியே நினைவில் இருக்கின்றன. கிளைமாக்ஸை விக்ரமின் கையை நான் பிடிக்கும் போது அவர் தட்டி விட்டு செல்வார். அப்போது நான் நிமிர்ந்து பார்ப்பேன். அந்த காட்சியெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது என்றார். இசையமைப்பாளர் ஜி பிரகாஷ் பேசும்போது, நான் சினிமாவிற்கு வருவதற்கு மிக முக்கிய தூண்களாக இருந்தவர்களில் முக்கியமானவர் இயக்குனர் பாலா. அவருடைய இருபத்தஞ்சு வருட விழா என்பது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்றார். இயக்குனர் விக்ரம் பேசும்போது, தமிழ் சினிமா எவ்வளவோ மாறி இருக்கிறது, டெக்னாலஜி மாறி இருக்கிறது, ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தும் அளவிற்கு வந்து விட்டோம். ஆனால் மாறாத ஒன்று என்றால் அது இயக்குனர் பாலாவும் அவரது எளிமை எளிமையும் மட்டும் தான் என்று கூறினார். இயக்குனர் மிஸ்கின் பேசும்போது, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படம் சரியாக போகாத நிலையில் அப்படியே சோர்வுடன் அண்ணன் பாலா ஆபீஸ் இருந்த தெரு வழியாக வந்து கொண்டிருந்தேன். அப்போது என்னை பார்த்து பாலா உள்ளே அழைத்து ஆறுதல் படுத்தினார். கண்ணீரும் விட்டார். அடுத்து உன்னை என் உன்னை என்னிடம் நான் தயாரிக்கும் படத்தை நீ இயக்குறாயா என்று ஒரு ஒரே வார்த்தை தான் கேட்டார். அப்படி அவர் எனக்கு மறுவாழ்வு கொடுத்த படம் தான் பிசாசு. தோல்வியால் என் மீது எனக்கே நம்பிக்கை குறைந்த நிலையில் என்னை உற்சாகப்படுத்தி மேலே அழைத்து வந்தவர் அண்ணன் பாலா தான். இந்த விழாவுக்கு நான் மதியமே வந்துவிட்டேன், ஏனென்றால் இது என்னுடைய வீட்டு விழா என்றார். கருணாசுவாமி, இன்று நான் உங்கள் முன்னால் ஒரு நடிகனாக நிற்கிறேன் என்றால் அதற்கான கா அடையாளத்தை கொடுத்த பாலா தான் என்றார். நாம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசும்போது, என் தம்பி பாலா இந்த தேதி இருபத்தஞ்சு ஆண்டுகளை நிறைவு செய்திருப்பது போற்று போற்றுதலுக்கும் பாட்டுக்கும் உரியது என்றார். நடிகை வேதிகா பேசும்போது, பாலா சார் ஒரு மாணவியாகத்தான் நான் இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன். அவர் ஒரு இயக்குனர் மட்டுமல்ல, அற்புதமான கதை சொல்லியும் கூட என்றார். நடிகர் மன்சூர் அலிகான் பேசும்போது, இயக்குனர் பாலா ஒரு ஒப்பீடற்ற உலகத்தரம் வாய்ந்த இயக்குனர். ஜாதி, மதம், இனம் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கொரியன், அமெரிக்கன் போன்ற படங்களுடன் போட்டி போடக்கூடிய வகையில் மக்களுடைய வாழ்வியலை சரியாக படம் பிடித்து தன்னுடைய படங்களில் காட்டியவர். அவர் இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது என்றார். நடிகை வரலட்சுமி பேசும், இயக்குனர் பாலாவை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் என எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் என்னுடைய குரு அவர்தான், அவருக்காகத்தான் நான் இந்த விழாவுக்கே நான் வந்திருக்கிறேன் என்றார். இயக்குனர் சீனு ராமசாமி பேசும்போது, எங்கள் பாலுமகேந்திரா சார் பட்டலிலிருந்து முதன் முதலாக இயக்குனராகி அந்த நம்பிக்கை ஒளியை ஏற்றியவர் அண்ணன் பாலா தான்.
நடிகரும் சண்டை சண்டை பயிற்சியமான ஸ்டண்ட் சில்வா பேசும்போது, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு இயக்குநர்கள் தங்களது படங்களில் தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் இயக்குனர் பாலாவுக்கும் தன் பங்களிப்பை அதில் கொடுத்திருக்கிறார். அவரது படங்களை பார்த்து ரசித்து வளர்ந்த எனக்கு தற்போது வணங்கான் படத்தின் மூலம் அவருடன் இணைந்து பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைத்தது என்றார். பாலா ஒரு டெரரான மனிதர் என்று என்னை பயமுறுத்தினார்கள். ஆனால் அவருடன் பழகும்போது தான் தெரிந்து அவர் ஒரு குழந்தை என்று என்று அவர் கூறினார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.